ஐயோ, என் மவ எப்பதான் வருவாளோ? காத்திருந்து காத்திருந்து அப்படியே கண்ணெல்லாம் வலிக்குது. கோழிக்கறி கோழிக்கறி வறுவல், அதை செஞ்சு தர போறது என் மருமகள்.
கிழவிக்கு பாட்டை பாரு பாட்டை. சும்மா உட்கார்ந்தா பாட்டு வரும், எல்லாமே வரும்.
என்ன மருமகளே, சமையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? கோழி குழம்புலாம் வாசமே வரல.
அத்தை இனி தாத்த செய்ய போறேன். இப்ப தாத்தா சிக்கன் எடுத்துட்டு வந்தேன், இனிமே தாத்தா செய்யணும்.
இனிமேதான் செய்யணுமா? இனி ஆரம்பிச்சு எப்ப முடிக்கிறது? அதுக்குள்ள என் மவ வந்துருவா. வரும்போது பசியோடு வருவா, பார்த்துக்கு சீக்கிரம் செஞ்சிரு.
ஆமா, இவ மவ மட்டும்தான் மனுஷி. நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல இந்த மாமியாருக்கு. அத்தை அத்தை அதாவது இதோ ரெடி ஆயிருச்சுதா, ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். அத்தை இதோ சரோஜாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரத்த.
என்னது சரோஜா வீட்டுக்கா? இப்போதைக்கு சரோஜா வீட்டுக்கு வேற எல்லாம் முடிச்சுட்டு போனா போதும். போய் அப்படியே உக்காந்துக்கிட்டு கதையடிச்சுக்கிட்டு வேலை செய்யாம ஏமாத்தலான்னு பாக்குறா. யாருக்கிட்ட?
அத்தே சும்மா இல்லத்தே, சிக்கன் மசாலா தீந்துருச்சு பாருங்க. நான் மாமா வாங்கிட்டு வர சொன்னா அவரு மறந்துட்டு வந்துட்டாரு. அது இருந்தா தானே இப்ப சிக்கன் செய்ய முடியும். சரி நீ இது போக வேண்டாம்னு சொல்லிட்டீங்கல்ல, சிக்கன் மசாலா போடாமே சிக்கன் செஞ்சிடறேன்.
ஐயோ, சிக்கன் மசாலா போடாம செஞ்ச சிக்கனே நல்லா இருக்காதே. பேசாம இவளை அனுப்பிடுவோம். நம்ம வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்தா எல்லாம் நல்லா நடக்கும். அப்படியே மருமகளே, சரி சரி போய் வாங்கிட்டு வா போ. நான் சும்மா சொன்னேன். சரி நீ போய் வாங்கிட்டு வா.
ஆ சரிங்க அத்தை, சரி நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். மாமியாரே நீ வில்லின்னா நான் வில்லாதி வில்லி. யாருக்கிட்ட? இந்த சின்ன பொண்ணுகிட்டயேவா? எப்படி எஸ்கேப் ஆகுறேன் பத்தியா?
என்ன சரோஜாக்கா, இந்த மாசம் ரேஷனுக்குலாம் போயிட்டு வந்துட்டியா? இல்லாட்டி இனிமே தான் போகணும். எங்க தனியா போனா அரிசியை தூக்கிட்டு வர முடியலன்னு இந்த மனுஷனை எதிர்பார்த்தா இந்த மனுஷன் வரவே மாட்டேங்குது. இனிதான் போகணும். நீ வாங்கிட்டியாட்டி? ஆ நான் வாங்கிட்டேக்கா. நல்லா இருந்தது பார்த்துக்க. அதான் வெயில காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இந்தா போன மாசம் வாங்கின கோதுமையை தான் பொறுக்கிட்டு இருக்கேன். ஒரே குப்பை, கல்லும் குப்பையும் மண்ணுமா கிடக்குது. கோதுமை பாய் தான் கிடக்கு. என்ன செய்ய? ஆமாக்கா, போன மாசம் போட்டதெல்லாம் சரியில்லை. இதெல்லாம் உங்க மாமியார்கிட்ட கொடுத்துட வேண்டியதானே? அதை உட்காந்து சும்மா பொறுக்கிட்டு இருக்கும்ல. ஆமாண்டி, அது பொறுக்கிட்டு தான் மற்ற வேலை பார்க்கும். சரி என்ன செய்ய, இருந்தும் எல்லா வேலையும் நம்மளே தான் செய்ய வேண்டியதா இருக்கு. எங்க மாமியாரும் அப்படிதான், என்ன செய்யறது?
என்ன சரோஜக்கா ஒத்தரோஜா உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுடி. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு தானே, அதனால சில கொஞ்சம் லேட்டாக தான் செய்யறது. அப்படின்னாலும் சீக்கிரம் முடிச்சிட்டேன். சரிடி, நீ என்ன இந்த பக்கம்?
அட அதை ஏன்க்கா கேக்குற? எங்க மாமியாரும் நாத்தனாருக்கு போன் பண்ணுச்சுவாரு. உடனே அவ அங்கிருந்து நான் நல்லா சாப்பிடல, நான் நல்லா தூங்கல, எங்க மாமியார் நல்லா செஞ்சு போடலன்ட்டு ஒரே பாடு. உடனே எங்க மாமியார் இங்கிருந்து ஒரே ஒப்பாரி வைக்குது, என் புள்ளைய அப்படி போய் கட்டி கொடுத்துட்டனே, இப்படி போய் கட்டி கொடுத்துட்டனே அப்படின்னு உடனே வர சொல்லிட்டா. வந்து ஒரு மாசம் ஒரு வாரம் நின்று உடம்ப தேத்திட்டு போகணுமாமா. அவளுக்கு நான் ஆக்கி ஆக்கி போடணுமா.
அதனால எங்க மாமாவை போய் உடனே நாட்டுக்கோழி வாங்கிட்டு வர சொல்லி குழம்பு வை, அதை வை, இதை வைன்னு உயிரை வாங்குது எங்க மாமியார்.
அப்படியாட்டி? அவ போன வாரம் தானே போனா, அதுக்குள்ள என்ன அவளுக்கு?
ஆமாக்கா, எங்க மாமியார் ஃபோனு தான் பேசிட்டு பாத்துக்குங்க. உடனே என் அம்மாவை 10 கிலோ இழைச்சிட்டா, 7 கிலோ குறைஞ்சிட்டான்ட்டு ஒரே ஒப்பாரி.
அடக்கடவுளே, அவ வந்தா இனி ஒரு மாசம் இங்க தானே இருப்பா?
அதான்க்கா, அவளுக்கு சிக்கனை செய்யணுமா, நாட்டுக்கோழி செய்யணுமா. நான் நாட்டுக்கோழியெல்லாம் வாங்கலக்கா, ஏற்கனவே ஃப்ரிட்ஜுக்குள்ள சிக்கன் இருந்தது, அதை தான் செய்ய போறேன் பாத்துக்குங்க.
சரிடி, எப்படினாலும் செஞ்சுதானே ஆகணும், அப்புறம் செய்ய வேண்டியதானே.
ஆமாக்கா செய்யணுக்கா. அன்னைக்கு தான் என்னமோ சிக்கன் 5 நிமிஷத்துல செஞ்சிடலான்னு என்னமோ சொன்னீங்கல்ல, somberi சிக்கனு, அதை செய்ய போறேன். அதை எப்படின்னு செய்யறதுன்னு கேட்டுட்டு போலான்ட்டு நான் வந்தேன்.
ஓ அதுவா, முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோ, அதில் சிக்கனை போடு, வெங்காயத்தை வெட்டி போடு, தக்காளி போடு, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா அது கொஞ்சம் போட்டுக்கோ, அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் குழம்பு பொடி இருந்ததுன்னா அது போட்டுக்கோ, சிக்கன் மசாலா போட்டுக்கோ. எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வேக விட்டேன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா இருக்கும் பார்த்துக்கோ, நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அப்படியாக்கா, நீ சொல்லும்போது நல்லா இருக்கும் போலயே. நானும் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வாங்கி செஞ்சு தான் பார்க்கணுமே எப்படி இருக்குதுன்னு.
சரோஜக்கா, அவ்வளவுதானா? ரொம்ப ஈஸியா இருக்கும் போலயே. நான் இதை போய் இன்னைக்கு செஞ்சு எங்க மாமியார் அசத்திடுறேன்.
ஆ சரிடி, செய்ய சீக்கிரம் செஞ்சிடலாம்.
ஆ சரிக்கா, நீ எங்க மாமியார் தேடும் பாத்துக்கோ. சரி நான் போயிட்டு வரேன். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, சட்டி எடுத்து வச்சாச்சு. நீ எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலக்கி வச்சா வேலை முடிஞ்சுது. சிக்கன் குழம்பு ரெடி. முதல்ல சிக்கன் எடுத்து போடணும், அப்புறம் வெங்காயம், அப்புறம் தக்காளியை போடணும், அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்குவோம், அப்புறம் மிளகா பொடி லைட்டாக போட்டுக்கலாம், காரத்தை பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்குவோம். அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி தழை, புதினா இருந்ததுன்னா புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கல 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 கலக்குன்னு கலக்கி எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கியாச்சு. நீ அடுப்பில் 5 நிமிஷம் போட்டு வேக விட்டா வேலை முடிஞ்சுது.
என்ன மருமவளே, நல்லா அடுப்புல செய்யற போல? ஆமா ஆமா, அடுப்புல செஞ்சாதான் நல்லா ருசியா இருக்கும் பாரு. நாட்டுக்கோழியெல்லாம் அடுப்புல செஞ்சாதான் நல்லா வேகும்.
ஆஹா, இந்த மாமியார் நாட்டுக்கோழி குழம்புன்னு நினைச்சிட்டு இருக்குது. சரி சரி, அப்படியே நினைச்சுக்கிட்டும்.
சீக்கிரம் மருமவளே, இந்த என் மவ வந்துட்டாளாமா, இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்காளாம். சீக்கிரம் அவ பசியோடு வருவா.
அத்தே நீங்க போங்க அத்தே, அவ வீட்டுக்கு வர்றதுக்குள்ள சிக்கன் ரெடி ஆயிரும். 5 நிமிஷத்துல சிக்கன் ரெடி, நீங்க போங்க.
ஆ சரி மருமவளே.
ஆ, நல்ல வாசனையா இருக்கு. பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்கு. ஈஸியா இப்படி செஞ்சிடலாம். இதுக்கு பேரு தான் somberichicken.
அம்மா.
ஆ, நாத்தும் வந்தாச்சாட்டு இருக்குது. இனி அலப்பற ஆரம்பம் தான்.
ஏம்மா நான் வந்துட்டேன். ஏம்மா வாமா, உனக்காகத்தாம்மா இவ்வளோ நேரம் காத்திருந்தேன். ஏம்மா இவ்வளோ நேரம்? நீ அப்பயே பஸ் ஏறிட்டல? ஏம்மா அப்பயே பஸ் வந்து விட்டுருச்சும்மா. இங்கே ஆட்டோ வர்றது லேட் ஆயிருச்சு. சரிம்மா, சரி சரி, வா வா உட்காரு வா. எங்கம்மா அண்ணியை காணோம்? உங்கள் அண்ணிகாரி வெளியில சமையல் பண்ணிட்டு இருக்கா. உன் நீ வர்றேன்னு சொல்லி நாட்டுக்கோழி எடுத்து சமைக்க சொன்னேன். அதான் அடுப்புல எடுத்து மண் பாத்திரத்துல சமைச்சிட்டு இருக்கா. அப்படியாம்மா? ஆமாம்மா. சரிம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா, எனக்கு கொஞ்சம் சோறு போடுமா. மருமவளே, ஏம்மா மருமவளே, இந்தா என் மவ வந்துட்டா, கொஞ்சம் அப்படியே தண்ணி கொண்டு வாம்மா.
எம்மா வாமா ராதிகா, எப்போ வந்த?
அண்ணி இப்பதான் நீ வந்த. மருமவளே, சோறு குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? என் அவளுக்கு கொஞ்சம் போட்டுட்டு வா, பாவம் பசியில வந்திருக்கா.
ஆ சரிங்க அத்தை, போட்டு வரேன். இந்த ராதிகா சாப்பிடு.
அண்ணி என்ன நாட்டுக்கோழி குழம்பா? ஒரே வாசமா இருக்குது.
ஓ, நாத்துவும் நாட்டுக்கோழி குழம்பு நம்பிட்டு இருக்கா போல. அதையவே நம்ம மெயின்டைன் பண்ணிக்குவோம். ஆமா ராதிகா, நீ வர்றேன்னு சொன்ன உடனே அத்தை நாட்டுக்கோழி எடுத்து செய்ய சொல்லிட்டாங்க. சரி, நானும் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து கேஸ்ல எல்லாம் செஞ்சா நல்லா இருக்காது, அதனால அடுப்புல வச்சு நல்லா செஞ்சிருக்கேன். நான் சாப்பிடு, நல்லா இருக்கும்.
ஆமா அண்ணி, எனக்கும் ரொம்ப பசிக்குது, கொடுங்க. ஆ, வாசமே நல்லா இருக்கே, சாப்பிடுவோம் இன்னைக்கு ஒரு புடி. M M M M M.
Radhika எப்படி இருக்கு? சாப்பிட்டு சொன்னாதானே, நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கியே.
அண்ணி சூப்பரா இருக்கு அண்ணி. இது மாதிரி ஒரு சிக்கன் குழம்பா என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே இல்லை அண்ணி. நான் சாப்பாடுல மெய் மறந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன் அண்ணி. சாரி அண்ணி, சிக்கன் சூப்பர். அப்படியாம்மா, நல்லா இருக்கா? நல்லா வெடக்கோழியா இருக்கும், அதுதான் நல்லா ருசியா இருக்கும். சாப்பிடு. பாவம் என் புள்ள, ஒரு வாரத்துக்கு அப்புறமா இப்பதான் நான் வாய்க்கு ருசியா நல்லா சாப்பிட்றேன். சாப்பிடு.
அத்தே நீங்களும் சாப்பிடுங்க அத்தே, உங்களுக்கும் போட்டு வரட்டா?
இல்ல மருமவளே, கொஞ்ச நேரம் ஆகட்டும். முத என் மாவை சாப்பிடட்டும். அவ சாப்பிட்ட நான் சாப்பிட்ட மாதிரி, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ அப்ப சரிங்க அத்தை, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, பாத்திரமெல்லாம் அப்படியே கிடக்குது, போய் கழுவணும். சரி அத்தை, நீங்க சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மருமவளே, நீ போ.
எப்படியும் நாட்டுக்கோழின்னு நம்ப வச்சு இன்னைக்கு சோம்பேறி சிக்கனை செஞ்சு அசத்தியாச்சு.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.